காலையிலே கர்த்தருடைய சமூகத்தை தேடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. கர்த்தர் நல்ல ஒரு ஊழியத்தில் டெய்லி ஆராதனை இருக்குது. தயவு செய்து வேலை அது இதுன்னு செய்யணும் கண்டிப்பாக, அதெல்லாம் இருக்குது. கர்த்தரை முதன்மையாக வை, தேடு, மற்றதெல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும். ஏசப்பா விட்டுறாது, ஏசப்பா மேலே அன்பு செலுத்து. பணம், காசு, நகை, கடன் பிரச்சனை, ஆமாம், ரட்சிப்பு பிரச்சனை, அந்த கஷ்டம் இந்த கஷ்டம், ஒரே புலம்பிட்டு அழுதுட்டு தேவ சமூகத்தில் தேவனிடத்துல சந்தோஷமா இருக்காம மனமகிழ்ச்சியா இருக்காம கேவலம் அந்த மனுஷனுக்காக, ஆ உயிர் இன்னைக்கு இருந்து நாளைக்கு போகிற மனுஷனுக்காக ஏசப்பா வாழ்கிற நாட்களில் ஏசப்பா விட்டு தூரம் போகிறதா? பிள்ளை என்னை காயப்படுத்திட்டு பிள்ளை வாழ்க்கை மோசமாக இருக்குது, அதை நினச்சி ஒரே கவலை, பேர பிள்ளை வாழ்க்கை நினச்சி ஒரே கவலை, ஜெபம் பண்ணவே முடியலை. என்னத்தை சொல்ல இவங்கள, புரியுதுங்களா? என் பிள்ளைகளை நினச்சி ஒரே கவலை, என்னால் ஜெபம் பண்ண முடியல. என் சரீர வியாதியை நினச்சி ஒரே கவலை, ஜெபம் பண்ண முடியல, தேவ சமூகத்தில் வர முடியல, கஷ்டமாக இருக்குது. எனக்கு வர வேண்டிய பணத்தை குறித்து ஒரே கவலை. ஆ எப்பவும் பிரேயர் ரிக்வெஸ்ட்டாக தானே, பணம் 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 பணம்னு. இது எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் வாழ்க்கையில் முதன்மையாக இருப்பது பணம் தான், இயேசு கிடையாது. சும்மா நடிப்பாய், சும்மா சொல்லிக்கிட்டு திரிவாய், இல்லை நாங்கள் கத்தர் அப்படி கத்தருக்காக அதை செய்கிறேன் தெரியுமா, கத்தருக்காக இதை செய்கிறேன் தெரியுமா, ஒரு வெண்டைக்காயும் கிடையாது, சும்மா ஏமாத்து. பிரேயர் ரெக்வஸ்ட் தான் எப்பவும். கடன் கடன் கடன், பணம் பணம் பணம். அந்த பணம் வந்துட்டுனா, இந்த பணம் வந்துட்டுனா, கார் வந்துட்டுனா, ஒரே ஒரு காருக்காக ஜெபம் பண்ணுறேன். பாஸ்டர்மார் வேறு இதில். ஆமாம், என்ன பிரச்சனைமா? ஐயா என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலையா? அப்படியா? ஒரு மூணு நாள் உபவாசம் ஜெபம் பண்ணுங்க, நானும் ஜெபம் பண்ணுறேன், கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். எதுக்கு ஜெபம் பார்த்தீங்களா? ஆமாம். என்ன பிரச்சனை? கடன் பாரம் பிரதர், ஆறு அஞ்சு கோடி நாலு கோடி ஐம்பது லட்சம் பிரதர். அப்படியா? நல்லா ஜெபம் பண்ணணும், ஜெபிக்கணும். ஜெபிக்கிற மனுஷன் தோற்பதில்லை. ஆமாம், முழங்கால் போடணும். மூளையினால் ஆகாது முழங்காலினால் ஆகும். யுத்தம் பண்ண, கர்த்தரோட போராடி ஜெபிங்க. யாக்கோபு போராடி ஜெபிச்ச நாட பாவி. ஆமாம், எப்படிலாம் பிரசங்கம் பண்றாங்க பார்த்தீங்களா? இன்னைக்கும் இருக்கிறாங்க. நம்ம சின்ன பையன் சார், முப்பத்தி ஏழு வயசு ஆகுது, நமக்கே இவ்வளோ வெளிப்படுத்துவார்னா எண்பது வயசுலேயே இதை வந்து பேசிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய பிசாசு சத்தத்தை கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆவியானவருக்கு இடம் கொடுக்காம, புரியுதுங்களா? உபவாசம் போடு, செபம் போடு, பரிசுத்தத்தை காத்துக்கொள், அதை பண்ணு இதை பண்ணு, ஒரே பிரேயர் ரெக்வஸ்ட் தான். அதுக்காக ஜெபம். சபை கூடி வர்றதெல்லாம் சபையில கூடி கூடி ஜெபம் பண்றது, சர்ச் பில்டிங்காக ஜெபம், மணிக்காக ஜெபம். அவன் இப்போ மணியெல்லாம் கிடையாது இல்லையா? ஆமாம், ஸ்பீக்கர் வாங்குறதுக்கு ஜெபம், மைக் வாங்குறதுக்கு ஜெபம். எதுக்கு கூடி வரீங்க? இதுக்கு தான் ஜெபம். ஒரு ஆறு நாள் ஜெபம், ஒரு பத்து நாள் ஜெபம், ஒரு ஒரு மாசம் ஜெபம். எதுக்கு? இதுக்கு தான். சபையின் தேவைகள் சந்திக்கப்பட, குடும்ப காரியங்கள் எல்லாம் சரியாக, இதே ஜெபம் சார். அப்போ என்ன பண்ணணும்னா, ஆ thank you daddy.
ஆசையெல்லாம் நீர்தான் ஐயான்னு ஆராதிக்கணும். தேவையெல்லாம் நீர்தானே. பிரேயர் ரிக்வெஸ்ட்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு சர்ச் பில்டிங் ஜெபம், ஆமாம் ஒரு ஸ்பீக்கர் தரணும் ஜெபம், மிக்சர் தரணும் தரணும் ஜெபம், கேமரா தரணும் ஜெபம், இந்த பிரேயர் ரிக்வெஸ்ட்லாம் தூக்கி ஓரம் கட்டி போட்டுட்டு ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா. ஒரு மணி நேரம் கிடைச்சாலும் அப்பாவை நினச்சி ஆராதிக்கிறது, அப்பாவுடைய அன்பை சொல்றது, உபதேசம் பண்றது. அவரை கிட்டி சேருங்க, அவரை விட்டு தூரமாக போயிடாதீங்க அப்படின்னு உபதேசம் பண்ணி ஜனங்களை கர்த்தரோடு நெருக்குவது, தேவ அன்புல நிரம்ப வைப்பது. ஆமென். சிலுவையில் அவர் எவ்வளோ பெரிய காரியத்தை செய்து முடித்தார், அந்த அன்பை விளக்கி சொல்வது ஜனங்களுக்கு. அறியாமையில் இருக்கிறதுனால தானே தொழுது கொள்ள மாட்டேன்றான். வசனம் தெளிவாக தானே இருக்கு. கொரிந்தியர்ல பே பவுல் எழுதியிருக்கிறார் இல்லையா? ஆமாம். பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? கேள்விப்படாவிட்டால் எப்படி விசுவாசிப்பார்கள்? விசுவாசிக்காவிட்டால் எப்படி தொழுது கொள்வார்கள்? இன்னைக்கு பிரசங்கிக்கிற ஆட்கள் எதையோ பிரசங்கிச்சுட்டு இருக்கிறாங்க. சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை பிரசங்கிக்க மாட்டேன்றாங்க. ஆமாம், இதுக்கு உபவாசம் போடு, அதுக்கு உபவாசம் போடு, உபவாச ஜெபத்தை கூட்டு, ஆ இந்த ஜெபம் பண்ணு, அந்த ஜெபம் பண்ணு, இப்படிலாம் ஜெபம் பண்ணு, உப்பு போட்டு ஜெபம் பண்ணு. நான்லாம் உப்பு போட்டு ஜெபம் பண்ணி தான் எப்பவும் ஜெபம். சார் அங்கே தான் சார் கூட்டம் அலையும் மோதும், அப்படித்தான் இருக்கும். ஆமாம், அப்படிதான். ஆமாம், ஏகப்பட்ட பேர் போவாங்க, தப்பாக நினச்சிக்கிறாங்க. கேட்டுக்கு போகிற வழி விசாலமாக இருக்குன்னு ஒரு வசனமும் இருக்கு. எனக்கு இது ஞாபகம் வருது, கரெக்டானு தெரியாது, நீங்களே பார்த்துக்க. சார் நான் உப்பு போட்டு முழங்கால் போட்டு ஜெபம் பண்றேன். ஜெப என் தேவ பிள்ளையை ஜெபத்தை விட்டுறாத, என்ன நடந்தாலும் ஜெபத்தை விட்டுறாத, ஜெபம் பண்ணு, உபவாசம் போடு, கர்த்தர் அந்த காரியத்தை உனக்கு கைகுடி வர பண்ணுவார். நான் அப்படிதான் ஜெபிச்சு ஜெபிச்சு தான் பெற்றுக்கொண்டேன். ஜெபிச்சு ஜெபிச்சு முழங்கால நின்று முட்டி தேய்ச்சி தான் அந்த சர்ச்சை கட்டுனேன். நீ ஒரு வீட்டை கட்டுவ அப்படிம்பாங்க. ஐயோ ஐயோ ஏசப்பா, புரியுதுங்களா? மக்களும் அங்கே தான் போகிறாங்க, கூட்டம் கூட்டமாக போகிறாங்க. ஆமாம், எவ்வளோ வல்லமையான பிரசங்கம் அப்படின்ட்டு. இல்லை, எல்லாத்தையும் ஓரம் கட்டுங்க, அவர் சமூகத்தில் உட்காருங்க, சும்மா உட்காருங்க, ப்ரேயர் ரிக்வெஸ்ட்லாம் தூக்கி தூர போடுங்க. ஆசையெல்லாம் நீர்தான் ஐயா, தேவையெல்லாம் நீர்தானையா, ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா, இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே, இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா.